வணக்கம், நான் தான் உங்கள் ஹேமா. நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பராக இருக்கேங்க. இன்றைக்கி என்ன பதிவுன்னா, குழந்தைங்களுக்கு வந்து கேரிங் தான். இப்போ ரொம்பவே குழந்தைங்களுக்கு fever ஸ்ப்ரெட் ஆகுது. அது வந்து வைரல் fever தான், பயப்பட தேவையில்லை. இருந்தாலும் நம்ம குழந்தைங்க நம்ம பார்த்துக்கணும் இல்லையா? காலைல கண்டிப்பாக ஒரு முட்டை கம்பல்சரி சாப்பிட சொல்லிருங்கங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சூரண பொடி ஒன்று தயார் வச்சு தயாரித்து வச்சுக்கோங்க. என்னென்னா, சித்திரத்தை, கண்டங்க திப்பிலி, அரிசி திப்பிலி, மிளகு, வால் மிளகு, துளசி, சித் இதெல்லாம் போட்டு நல்லா ஒரு பொடி மாதிரி ஆக்கி வச்சுக்கோங்க. அப்படி உங்களால் முடியலன்னா நாட்டு மருந்து கடையில் சளி இருமல் சூரண பொடின்னு கேட்டாலே கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து வெறும் தண்ணியை நல்லா ஹீட் பண்ணி அந்த இது இதிலேருந்து ரெண்டு பவுட்ரு ரெண்டு ஸ்பூனை எடுத்து கலந்து குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக ஒரு five M L ten ten M L கொடுத்துருங்க. இது ஒரு த்ரீ டேஸ் கொடுத்தா போதும். ரெகுலராக கொடுத்தீங்கன்னா வயிறு புண்ணாக்கி விட்ரும். த்ரீ டேஸ் கொடுத்தா போதும். கண்டிப்பாக நம்மளோட நெஞ்சல் சளிலாம் கரைஞ்சி மூக்கு வழியாக ஊற்றும். இதுக்கு ஆன்டிபயோட்டிக்லாம் நம்ம மருந்து வாங்கி கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. இது மட்டும் கொடுத்தாலே போகும் போதும். சளி பிடிக்கும் போது தான் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. சளி இல்லாதப்போ கூட வாரத்துக்கு ஒரு நாள் ஒரு குழந்தைங்களுக்கு சண்டேயில் கண்டிப்பாக லீவ் இருக்கும். அந்த சண்டேயில் பார்த்திங்கன்னா நல்லா தலையெல்லாம் குளிப்பாட்டிட்டு இதை கொடுத்து விட்ருங்க. கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆன்டிபயோட்டிக்ன்றது நம்ம உடம்புலேயே இருக்கும். அதனால் யாரும் பயப்பட தேவையில்லை. நன்றி, வணக்கம்.